ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையிலே எங்கள் ஊரில் செம மழைங்க. 6 மணிக்கே இருட்டிக்கிட்டு ஒரே இடி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செமையாக இடி இடிச்சிட்டு செமையாக மழை பெஞ்சதுங்க. நல்லா அடித்த வெயிலுக்கு நல்லா இருந்தது. மழைனா ஒரு 3/4 மணி நேரம் மழை பெஞ்சுது நல்லா. அப்படியே பார்க்கவே நல்லா நம்மளுக்கு வெயிலை பார்த்து பார்த்து கண்ணெல்லாம் ஒரு எரிச்சல் இருந்ததுக்கு இன்றைக்கி மழை பெஞ்சது சூப்பராக இருந்தது காலையிலேயே. ஆனால் என்ன ஒன்று, கரண்ட்டு போயிடுச்சு. சரி எல்லாமே சிம்பிளாக சமையல் செய்யணுமேன்ட்டு குக்கரில் பருப்பு, கேரட்டு எல்லாம் தக்காளி, வெங்காயம் எல்லாம் போட்டு ஒரே சாம்பாரை வச்சுட்டு கோஸ் வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஒரு கூட்டு மாதிரி செஞ்சுட்டேங்க. இஞ்சி பூண்டுங்கிறதுனால நம்ம கையில் தட்டிக்கலாம், சட்னியெல்லாம் அரைக்க முடியாதுங்கிறதுனால இந்த மாதிரி செஞ்சுட்டேன். சைடு சாம்பாரும் இதே சாம்பாரே வச்சுக்கலாம் இட்லி தோசைக்கு. பூண்டெல்லாம் தண்ணியில் போட்டு உரிச்சோம்னா சட்டுன்னு உரிச்சிடலாம். இடையில டீ, ஒரு பிளாக் டீ போட்டேன், ஆனால் ஆறி போச்சு. சரி சாதம் வடித்த தண்ணி சூடாக இருந்ததா இந்த மாதிரி இதில் சூடு பண்ணி வச்சுட்டு குடிச்சிக்கிட்டேங்க. Thanks for வாட்சிங்.